அரக்கோணம் கல்லூரியில் போதைப்பொருள் எதிர்ப்பு தினம் விழிப்புணர்வு உறுதிமொழி ஏற்பு. அரக்கோணம் ஸ்ரீ கிருஷ்ணா பாலிடெக்னிக் கல்லூரியில் தேசிய சேவை திட்டத்தின் கீழ் போதையில்லா தமிழ்நாடு என்னும் தலைப்பில் எதிர்ப்பு தின விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு கூட்டத்துக்கு கல்லூரி செயலாளர் ரவிக்குமார் தலைமை தாங்கினார். ரோட்டரி சங்க தலைவர் மனோகர் பிரபு முன்னிலை வகித்தார். முதல்வர் ஜெகநாதன் வரவேற்றார். இதில் சிறப்பு அழைப்பாளராக காவல்துறை மாவட்ட துணை கண்காணிப்பாளர் ஜாபர் சித்திக் கலந்து கொண்டார். அவர் பேசிய போது, மாணவர்களிடையே ஒழுக்கம் மிகவும் அவசியம். ஏனெனில் உடல் ஆரோக்கியமே முக்கியமானது. அதே நேரத்தில் கல்வியில் முன்னேற்றம் அடைய போதைப்பொருள் பழக்கத்துக்கு செல்லாமலும் இருக்க வேண்டும். இதனால் நாட்டிற்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் மகிழ்ச்சியை தரும். இதன் மூலம் தமிழ்நாட்டிலிருந்து முற்றிலுமாக போதைப்பொருள் பழக்கத்தை விரட்டிவிடலாம் என பேசினார். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் ரோட்டரி சங்க தலைவர் மணிகண்டன், போதைப்பொருள் எதிர்ப்பு ஒருங்கிணைப்பாளர் தமிழ்ச்செல்வன், தேசிய திட்ட ஒருங்கிணைப்பாளர் ஜெயக்குமார் உட்பட திரளான மாணவர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் பேராசிரியர் வீரமணி தொகுத்து வைத்தார். நிலவன் டிவி செய்திகளுக்காக அரக்கோணம் செய்தியாளர் ரவி.
சி சர்டிஃபிகேட் வாங்கியிருக்காங்களா? சி சர்டிஃபிகேட்னா யாருக்காச்சும் என்ன தெரியுமா? எலக்ட்ரிக் ட்ரிபிள் இருக்கவங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் தருவாங்க, சி சர்டிஃபிகேட்னு ஒன்று. பெரிய பெரிய கம்பெனிஸ்லாம், எல்என்டி அந்த மாதிரியான கம்பெனிஸ்லாம் ரெக்ரூட் பண்ணும்போது அந்த சர்டிஃபிகேட் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அந்த பாயிண்ட்ஸில் அடிஷ்னலாக கொடுப்பாங்க. நிறைய கேட்டகரி இருக்குது, சி இருக்குது, ஏ இருக்குது, பி இருக்குது, அந்த மாதிரியான சர்டிஃபிகேட்ஸ் இருக்குது. இந்த மாதிரி எல்லாம் வந்து நம்ம ரெஸ்யூமில் எதுவும் தனித்துவமாக போட்டுக்க முடியாது. அதில் போய் சொல்லிக்க முடியுமா, நான் ஊதா கலரில் ஹேர் கலர் பண்ணி அதுதான் என்னுடைய தனித்துவம் அப்படின்னு சொல்லிக்க முடியுமா? முடியாது. ஸோ அப்போ என்ன ஆகும்னா, எல்லா கம்பெனிலையும் அலைஞ்சு திரிஞ்சு இதெல்லாம் வந்து ஏதோ நான் கேள்விப்பட்டு சொன்னதெல்லாம் இல்லை. நானும் இன்ஜினியரிங் தான் படித்தேன், காலேஜ் தான் படித்தேன். குடும்பத்தினரையும் நண்பர்களையும் போதை பழக்கத்திற்கு ஆளாக்காமல் தடுத்து அவர்களுக்கு அறிவுரைகளை வழங்குவேன். போதை பழக்கத்திற்குள்ளானவர்களை உளமான உறுதியளிக்கிறேன். ஓகே, நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. யாராச்சும் உங்களுக்கு தேவையில்லாம உங்க கல்லூரிக்கு சம்மந்தப்படாத அவர் உங்க கல்லூரியவோ உங்களையோ ரிட்டர்ன் பண்றாரு, தேவையில்லாத பழக்கத்துக்கு.